Praise the Lord. இன்றைய வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி நான்கு இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவற்றை நீ நினைவிற்கொள்வாய். நீ என் ஊழியன், நான் உன்னை உருவாக்கினேன், நீதான் என் அடியான். இஸ்ரவேலே, நான் உன்னை மறக்க மாட்டேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து, யாக்கோபே, இஸ்ரவேலே என்று, நீ என் ஊழியன் என்று அழைக்கிறார். நான் தான் உன்னை உருவாக்கினேன், நீ என் அடியான், நீ என் தாசன் அப்படி என்று நம்மளை பெயர் சொல்லி அழைக்கிற தேவனாக இருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் இஸ்ரவேலே, யாக்கோபே என்று பெயர் சொல்லி அழைத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அழைப்பது மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், உன்னை நான் மறக்க மாட்டேன் என்று. இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள் என்னையும் மறந்துடலாம், உங்களையும் மறந்துடலாம். ஆனால் நம்மை உருவாக்கிய ஆண்டவர் நம்மை மறப்பாரா? மறக்க மாட்டார். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், கடவுள் என்னை மறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சோதனை வருகின்ற நேரங்களில் எல்லாம் நம்ம ஆண்டவரை பார்த்து சொல்கிறது இதுதான். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து, நீ என் அடியான், நீ என் தாசன், நீ என் ஊழியன் அப்படி என்று நம்மை அழகாக அன்போடு அழைக்கிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலே, யாக்கோபே என்று பிரியமாக அழைக்கிறார், பெயர் சொல்லி அழைக்கிறார். நம்ம உறவுகள் என்ன செய்வாங்க? மறந்து போயிடுவாங்க நம்மளை. நம்ம கஷ்டப்பட்டு போயிட்டோன்னா முற்றிலுமாக மறந்து போயிடுவாங்க. யாருன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க பிள்ளைங்களுக்கு. இது பெரியம்மாவா பெரியப்பாவா சொல்லி கொடுக்க மாட்டாங்க, சித்தியா சித்தப்பாவா சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தூரத்தில் இருப்பாங்க. அவங்க வசதியாக இருந்தாங்கன்னா அவங்கள என்ன சொல்லுவாங்க? அதுதான் பெரியப்பா, அது பெரியம்மா அப்படி சொல்லி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் தான் நம்மளை சுற்றிலுமாக இருக்கிறார்கள் பிரியமானவர்களே. ஒரு சிலர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, எல்லாரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஒரு சிலர் நூற்றில் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்காங்க. தாயவே மறந்து போயிடுறாங்க, தகப்பனே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்படிப்பட்ட நாட்களில் தான் பிரியமானவர்களை நம்ம வாழ்கிறோம். ஆனால் நம்ம ஆண்டவர் நம்மை பார்த்து எப்படி சொல்கிறார்? இஸ்ரவேலே, யாக்கோபே என்று அழைக்கிறார், பெயரிட்டு அழைக்கிறார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. உங்களை என்னை மறக்க மாட்டார். நீங்கள் நினைக்கலாம், என் உறவுகள்லாம் என்னைய மறந்துட்டாங்க, என் உறவுகள்லாம் என்னைய கைவிட்டுட்டாங்க, நான் இனி என்ன செய்ய போகிறேன், அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை என்று. அவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார் பிரியமானவர்களே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்கிற தேவன் அவர் ஒரு நாளும் நம்மளை கைவிட மாட்டார். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவரை நம்மளை அருகிலே இருப்பார். நம்ம தகப்பனை நம்ம அருகிலே வச்சிருக்கோன்னா நம்ம தினசரி அவரை என்ன செய்யணும்? நம்ம தேடணும் பிரியமானவர்களே. தேடும் பொழுது அவரை நம்ம கண்டடைவோம், கண்டிப்பாக கண்டடைவோம் பிரியமானவர்களே. ஆண்டவர் நம்மளுக்கு வெளிப்படுவார். அதை நீங்களும் அறிய முடியும், நானும் அறிய முடியும், எல்லாராலையும் அறிய முடியும். ஊழியக்காரங்க மட்டும்தான் ஆண்டவரை தரிசிக்க முடியுமானா இல்லை. எல்லாரும் ஜெபிக்கக்கூடிய எல்லாரையும் ஆண்டவர் நேசிக்கிறார். அவரை தேடாத பிள்ளைகளையும் அவர் என்ன செய்கிறார்? நேசிக்கிறார். அப்பாவாக இருக்கிறார், தகப்பனாக, ஒரு தாயாக இருக்கிறார் பிரியமானவர்களே. இவ்வுலகத்து உறவுகள் எல்லாம் நம்மளை மறந்து போகலாம். அண்ணனை தங்கச்சி மறந்துடலாம், தங்கச்சி அண்ணன் மறந்துடலாம், தாய் தகப்பன் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் ஒரு நேரம் மறந்து போயிடலாம். ஆனால் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே. அவர் ஒரு நாளும் நம்மளை மறப்பதில்லை. அவர் நம்மளை நினைவில் கொண்டே உள்ளார் பிரியமானவர்களே. என் மகளுக்கு என்ன தேவை கொடுக்கணும், என் மகனுக்கு என்ன தேவை என்று கொடுக்கணும் அப்படி நம்மளை அறிந்திருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்கள் உறவுகளால் வெறுக்கப்பட்டிருக்கலாம், நீங்கள் உறவுகளால் தோல்வி அடைஞ்சிருக்கலாம், உறவுகளால் வெட்கப்படுத்தப்பட்டிருக்கலாம் பிரியமானவர்களே. நீங்கள் எந்தெந்த இடத்துல வெட்கப்படுத்தப்பட்டீங்களோ, தோல்வி அடைஞ்சீங்களோ, நீங்கள் ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவதை நீங்கள் உணர முடியும் பிரியமானவர்களே. உங்களை மறப்பதில்லை என்று சொல்லிவிட்டார். நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆண்டவரே நம்மளை பார்த்து மறப்பதில்லை என்று சொன்னபோது இந்த மனுஷர் என்ன செய்ய முடியும்? நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. மனுஷன் விழுந்து போயிடுவான் ஒரு நொடி பொழுது. இந்த பாருங்க, இந்த ஃப்ளைட்டு கீழே விழுந்து எவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்க. ஒரு நொடி பொழுது ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போயிட்டு எலும்பு கூட கிடைக்க மாட்டேங்கி. நினச்சாங்களா? நினச்சி கூட பார்த்துருப்பாங்களா இப்படி ஒரு விபத்து நம்மளுக்கு நடக்கும்னு சொல்லிட்டு? அப்போ இந்த உலகத்தில் என்னென்னலாமோ நடக்குது பிரியமானவர்களே.
இப்போ இருக்கிற மனுஷனை நாளைக்கு பார்க்க முடியாது. நம்ம உறவுகளை நேசிக்கணும் பிரியமானவர்களே. அவர் ஆண்டவர் உருவாக்கிய உறவுகள், சகோதரன் சகோதரி எல்லாம் ஆண்டவரால் உருவாக்கப்பட்டது. தாய் தகப்பன் எல்லாம் ஆண்டவரால் உருவாக்கப்பட்ட உறவுகள். நம்ம உறவுகளை என்னைக்கும் நேசிக்கணும் பிரியமானவர்களே. நம்மளை தே நம்மளை அவங்க நினைக்கலைனாலும் பரவாயில்ல, நம்ம என்ன செய்யணும்? அவங்கள நேசிக்கணும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, சமாதானத்தை தாங்க, எங்கள் உறவுகளுக்கு இடையில ஒரு சமாதானத்தை தாங்கன்னு கேட்கும் பொழுது அந்த சமாதானத்தை அவர் உண்டு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்கள் எந்த இடத்துலலாம் வெட்கப்பட்டு கூனி குறுகி போனீங்களோ அந்த இடத்துலலாம் உங்கள் கையை எடுத்து உயர்த்த போகிறார் பிரியமானவர்களே. உங்களை ஆசீர்வதிக்க வல்ல தேவனாக இருக்கிறார். அதான் யாக்கோபே இஸ்ரேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்கிற தேவனாக இருக்கிறார். நான் உன்னை மறக்கவே மாட்டேன். அப்படிப்பட்ட தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால் அவர் நம்மளை கைவிட மாட்டார், நம்மை விட்டு விலகவும் மாட்டார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கின்ற கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும், சிறு பிள்ளைகளை, வாலிபர்களை, வாலிப பிள்ளைகளையும் ஆமாண்டவரே, தாயையும் தகப்பனையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்கள் அன்பின் கரம் அவர்களை ஒவ்வொருவரையும் மூடி பாதுகாத்து கொள்ளும்படியாய் ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அவர்கள் என்ன தேவையோடு இருக்கிறார்களோ, எந்த இடத்துலலாம் வெட்கப்படுத்தப்பட்டார்களோ அந்த இடத்துலலாம் அவர்களை மேன்மைப்படுத்துங்க, தேவைகளை நிறைவேற்றுங்க. உங்கள் வல்லமை உள்ள கரத்திற்குள்ளாக ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே ஏசப்பா. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட உங்கள் அன்பு கரத்திற்குள்ளாக ரத்தத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்கள் பிள்ளைங்கப்பா. ஆமாண்டவரே, இந்த சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து ஒவ்வொருவரையும் பேர் சொல்லி அழைக்கிற தேவனாக இருக்கிறேன் ஆண்டவரே. ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவதற்காய் நன்றி செலுத்தி வைக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.